எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் செந்தில்குமார். நான் வந்து சென்னையிலேருந்து நான் பேசுகிறேன். கஜரதன் சார் எனக்கு வந்து ஒரு three and half months four மந்த்ஸ்க்கு முன்னாடி எனக்கு தெரியும். எனக்கு அவரை நான் ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணியிருந்தேன். எனக்கும் லா ஆஃப் அட்ராக்ஷன் என்னென்னு தெரிஞ்சுக்கணும் ரொம்ப ஆர்வமாக இருந்தது. நானும் கிளாஸில் ஜாயின் பண்ணேன். எனக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் மனசுக்குள்ளே எப்படி இவங்க சொல்றதெல்லாம் நடக்குமா அப்படின்ற கேள்விக்குறி நிறைய எனக்கு எழுந்தது, என் மனசுக்குள்ளே எழுந்தது. அவங்க சொன்னது எல்லாமே நான் ஃபாலோ பண்ணேன். லா ஆஃப் அட்ராக்ஷனாக என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கும் லைஃப்பில் நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணணுன்ற மாதிரி எனக்கு ஆசைகள் நிறைய எனக்கு இருந்தது. ஆனால் நான் போகிற பக்கமெல்லாம் எனக்கு ஃபெயிலியர் தான் மிச்சம். இங்கே லா ஆஃப் அட்ராக்ஷன் கற்றுக்கிட்டு நான் அதை ஃபாலோ பண்ணிட்டு போகும்போது என் லைஃப் கண்டிப்பாக மாறும்னு சார் சொன்னாங்க. அதே மாதிரி நான் சார் சார் சொன்ன மெத்தட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணேன். இன்னைக்கு வெறும் ஒரு ரூபா கூட வருமானம் இல்லாத இருந்த நான் இன்னைக்கு சிக்ஸ்டி தௌசண்ட் ருபீஸ் ஏர்ன் பண்ணுறேன் ஒரு மாதத்துக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு இதில் சிக்ஸ்டி தௌசண்ட் ருபீஸ்ன்றது வெறும் ஃபர்ஸ்ட் மந்த் ஃபைவ் வெறும் five thousand six hundred earn பண்ணேன். அதாவது May May month, June month almost நான் வந்து க்ளோஸ் பண்ணது சிக்ஸ்டி தௌசண்ட் ருபீஸ் இன்கம் நான் க்ளோஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு சஃபிஷியண்டான இன்கம் எனக்கு. அதுக்கு நான் யூனிவர்ஸ்க்கு நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். கஜராஜன் சாருக்கு, மது மேடம்க்கு நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். இதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம், நான் age about forty four years. நான் வந்து at the age of seventeen years நான் ஸ்மோக் பண்ண ஆரம்பித்தேன். ஆல்மோஸ்ட் செவன்ட்டி ஃபோர் செவன்டீன் இயர்ஸில் ஸ்டார்ட் பண்ண smoking at the age of forty ஃபோரில் தான் நான் ஸ்மோக்கே ஸ்டாப் பண்ணேன். அதுவும் சார் சொன்னாங்க, ஸ்மோக் பண்ணுறதுனால எனக்கு வந்து என்னோட டெவலப்மெண்ட் வந்து இருக்காது, அது தயவு செஞ்சு விடணும்னு சொல்லிட்டு சொன்னார். எனக்கு நானும் பபுள் பபுள் கம் நிறைய நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதாவது நிக்கோ கம், நிக்கோடெக்ஸ் இதெல்லாம் போட்டுமே எதுவுமே கேட்கல. சார் ஒரு சீக்ரெட் சொன்னாங்க, அதை நான் ஃபாலோ பண்ணேன். இன்றைக்கி நான் ஃபோர் மந்த்ஸ் அது ஸ்மோக் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிட்டேன். என் பிஸ்னஸ்லேயே சக்ஸஸ்ஃபுல்லாக நான் இருக்கேன். அதுக்கு காரணம் யூனிவர்ஸ் நான் thanks சொல்கிறேன். அதுக்கு அடுத்தது மது மேடம்க்கும் கஜராஜன் சாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளை நான் சொல்லிக்கிறேன்.